நீங்க உயிர் மும்மல கட்டுக்கள் உடையது, மும்மல கட்டு உடையதா இருக்கு. ஆகவே அதோட பற்று உடல் சார்ந்தும் உலகம் சார்ந்து போகும். உடல் மேல பற்று இருக்கும், உலகம் சார்ந்து பற்று போகும். தான் உள்ளே இருந்து உதவி கொண்டிருக்கின்றானே அந்த சிவன் மேலே பற்று போகாது. அனவரதமும் இமைப்பொழுதும் நீங்காத நெஞ்சில் குடிகொண்டு இருந்து இந்த உயிருக்கு ஒன்றாய் உடனாய் வேறாய் பேர் உபகாரம் செய்து கொண்டு வருகின்றானே அந்த பரமேஸ்வரன், அவன் மேல் பற்று வாராது. ஏன் அப்படின்னா பருப்பொருள் உணர்ந்த நிலையில தான் உயிர் இருக்கு, தூளப்பொருளை தான் சென்று பற்றும். அதி சூக்கமா இருக்கின்ற அந்த ஆண்டவனை பற்றுவது உயிருக்கு இயலாது. ஆகவே அந்த அன்பையும் பெருக்கு செய்கின்றவர் ஈசன்தான். சிறிதளவு இருக்கும், எள்ளளவு இருக்கும், அணு அளவு இருக்கும். அந்த அன்பை படிப்படியா பெருக்கு வைக்கிறவர் ஈசன் தான். அதை பெருக்கு வைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் கேள்வி எழும். அதுக்கு தான் வழிகாட்டி இருக்கிறார். அஞ்செழுத்து மந்திரத்தை ஓதுனாதான் அன்பு பெருகும், திருமுறையை ஓதுனாதான் அன்பு பெருகும். இது ரெண்டு தான் சிறந்த சாதனமா இருக்கு. இறைவர்பால் நமக்கு அன்பு பெருகுவதற்கு என்ன வழி கேட்குறீங்க. சொல்லிட்டேன், மும்மல கட்டுடைய உயிர்களால் அன்பு செய்ய இயலாது. அப்ப அன்பு இருக்கு, அது அணு அளவு இருக்கு, அதை பெருக்கணும், அவன் சார்பா அதை உருக்கணும். சரியா? அது என்ன வழினா திருவைந்தெழுத்து ஓதுவதும் திருமுறை ஓதுவதும் திருநீரை பார்த்து பரவசத்தோடு பூசுவதும்.